இன்றைக்கான தேவ வார்த்தை விசுவாசம். யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். வேதாகமத்துல விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக யோபு காணப்படுகிறார். உண்மையில் வேதாகமத்தில் யோபுவை போல சோதனைகளை அனுபவித்தவர்கள் யாருமே இல்லை. யோபு ஒரே நாளிலே சகலத்தையுமே இழந்து போகிறார். அவர் வியாதி வசப்பட்டு போகிறார். ஆனாலும் அவருக்குள்ள இருந்த விசுவாசம் மிகவும் பெரிதாக காணப்படுது. அவர் எந்த வகையிலும் தேவனை குற்றப்படுத்தவில்லை, எந்த வகையிலும் தான் பாவம் செய்யவில்லை. அதாவது அவர் தேவனை புறுபுறுத்தோ குறை சொல்லியோ எந்த வகையிலும் அவர் பாவம் செய்யவே இல்லை. யோபு தேவன் மேல மிகவும் பெரிதான ஒரு நம்பிக்கையை, ஒரு விசுவாசத்தை வைத்திருக்கிறார். அந்த யோபு தான் இதுல சொல்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். மிகவும் பெரிதான ஒரு விசுவாசம் இது. தேவன் என்னை கொன்றே போட்டாலும் கூட நான் அவரை விசுவாசிப்பேன், நான் அவரை நம்புவேன் என்றது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல எங்களுடைய வாழ்க்கையை நாங்க எடுத்து பார்க்கிறோமா இருந்தா, நாங்க ஏதாகிலும் ஒரு விஷயம் தேவன் எங்களை வாழ்க்கையில தராட்டாலோ அல்லது எங்களோட வாழ்க்கையில இருந்து அதை எடுத்து போட்டாலோ நாங்க தேவனை புறுபுறுத்து அவரை கேள்வி கேட்கிறவர்களா இருக்கிறோம். ஆனா யோபுவினுடைய வாழ்க்கையில தேவன் அவரிடத்துல இருந்து எடுத்து போடும் பொழுது யோபு சொல்றார், தேவன் கொடுத்தார், தேவன் எடுத்தார், நிர்வாணியாக வந்தேன், நிர்வாணியாகவே போகிறேன் என்று அவர் தேவனை உயர்த்தி தேவனை அவ்வளவாக அவர் விசுவாசிக்கிறார். எந்த வகையிலும் தேவனை எந்த விதமான கேள்வியும் அவர் கேட்கவே இல்லை. எங்களிடத்திலும் இப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் இருக்க வேணும். தேவன் எங்களுக்கு கொடுத்தாலும் சரி எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்க அவர் மேல நம்பிக்கையா இருக்க வேணும். தேவன் எங்களை கொன்றே போட்டாலும் நான் அவரையே நம்புவேன், அவரையே விசுவாசிப்பேன் என்றதான ஒரு விசுவாசம், ஒரு வைராக்கியம் எங்களுக்கு எப்பவுமே இருக்க வேணும். தேவன் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துவார். அதனால நாங்க அவர் மேல இருக்கிறதான அந்த விசுவாசத்துல தளர்ந்து போகக்கூடாது. விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பீர்கள். Have a hopeful day.